பின்னாடி சத்தம் கேட்குதா? சத்தம் கேட்குது பாருங்க. அதே போல் அந்த தோன்றாங்க, தோண்டிட்டு அதுக்கடுத்து அதை வெட்டுறாங்க. இங்கே வந்து ஜேசிபி வேலை செய்தா, ஜேசிபி வேலை செய்து இந்த பக்கம் வந்து அறுக்குறாங்க. இது சரியான நடைமுறையா என்பது வந்து மக்கள் தான் அது பதிவு செய்யணும். சீமை கருவேலை அப்படிங்கிறது வந்து நம்ம மண்ணுக்கான மரம் கிடையாது. அது வந்து சுற்றுச்சூழலை மட்டுமில்லை, நிலத்தடி நீரையும் நிறைய உறிஞ்சக்கூடியது. ஆனால் கருவேல மரங்கிறது அப்படி கிடையாது. கருவேல மரங்கிறது நிறைய உயிரிகளுக்கு, பறவைகளுக்கு, குறிப்பாக அதிகமாக பறவைகளுடைய பாதுகாப்பு இடமா அமையுது. ஏன்னா அது வந்து அதோடைய முள் வந்து ரொம்ப பின்னி பிணைஞ்சி நெருக்கி இருக்கிறதுனால. பாருங்கள், இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு இதாங்க நம்ம கருவேல மரம், நாட்டு கருவேலை. நாட்டு கருவேல மரம் பாருங்கள், எவ்வளவு நெருக்கி பின்னி பிணைஞ்சு பாருங்க. இப்படி இருக்கிறதுனால அந்த பறவைகள் வந்து இதில் கூடு கட்டி அதோடைய வாழ்விடங்களை வந்து நல்லா மற்ற உயிரிகளிலிருந்து, மற்ற எதிரி உயிரிகளிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கு. அது மட்டுமல்ல, இந்த நாட்டு கருவேலையுடைய பட்டைகள் எல்லாமே என்னென்னா மருத்துவ குணமும் கொண்டது. அதுபோல் இது இந்த நாட்டு கருவேலையுடைய இலைகள் வந்து உதிர்ந்துச்சுன்னா அது வந்து நல்ல நல்ல உரம், சரியான உரம். அதே மாதிரி இதோடைய இந்த நாட்டு கருவேலை வந்து இங்கே பாருங்கள் எவ்வளவு வலிமையானதுன்னு பாருங்க. அந்த காலத்தில் ஏர் கலப்பைக்கு பயன்படுத்துவாங்க. அதே போல் கப்பல் கட்டுறதுக்கு பயன்படுத்துவாங்க. பெரிய பெரிய ஒரு வலுவான அந்த மர இதுகளுக்கு பயன்படுத்துவாங்க. இப்போ பாருங்கள், இந்த கருவேலத்துக்கு பின்னால் பாருங்கள், இதுக்கு பின்னாடி இந்த ஆள் தெரியுறாங்களா? அவங்க வந்து மரத்தை வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் பக்கத்தில் போக முடியாதனால நான் வந்து பக்கத்தில் போகலை. ஆ இது வந்து யாராக இருக்கும்? எவனாவது அரசியல்வாதிக்கு தெரிஞ்சவங்க, அதை கா குளத்தை வந்து சீர்படுத்துகிறவங்க சொல்கிறவங்க, அங்கிற பேரில் ஏமாத்துறவங்க, இவங்களாக தான் இருக்கும். இப்படி சூழலில் வந்து நம்ம அங்கே வந்து குளத்தில் வந்து அந்த சீமை கருவேலைக்கு பதில் அதை அழிக்கிறதுக்கு பதிலாக நாட்டு கருவேலையை வந்து பாதுகாக்க முடியுமா என்பது கேள்விக்குறி தான். இப்போ இந்த ஒரு மரம் இருக்குது நாட்டு கருவேலை, இந்த இப்போ நம்ம நிற்கிற இடம். ஆனால் இந்த மரமும் நாளைக்கு இருக்குமா அப்படிங்கிறது ஐயந்தான். பாருங்கள்.
புரிதல் இல்லாமல் இப்படி செய்கிறவங்கள நம்ம என்ன செய்கிறது? அதாவது பணம் நோக்கமாக இருக்கிறவங்க எப்படி எதை வெட்டணும், எதை வெட்டக்கூடாது, எதை பாதுகாக்கணும், எதை பாதுகாக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதல் இல்லாமல் பணத்தை மட்டுமே குறிக்கோளாக இருக்கிற இந்த அரசியல்வாதிகளுக்கு இடையில் நம்ம எப்படி இதுகளை மீட்க போகிறோம் அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை இதில் பதிவிடுங்க. நம்ம வந்து பக்கத்தில் போக முடியாத அளவுக்கு ஒரு பயத்தை வந்து ஏற்படுத்தி வச்சுருக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யலாம் சொல்லுங்கள்? இதை எப்படி தடுப்பது? இப்போ அந்த அங்கே ஒரு ஃபுல்லாகவே அந்த அந்த தெரியுதா, ஒரு மரங்களாக தெரியுதா? அது வந்து முழுக்க முழுக்க கம்மாக்கு உள்ள வயல் போட்டிருக்கிறாங்க. இப்போ என்ன செய்வாங்க, உள்ள வயலை போட்டுட்டு திரும்ப என்ன செய்வாங்க, அந்த வயலில் பட்டா போட்டு விற்றுருவாங்க கொஞ்ச நாளில். இதுதான் நடக்கும். அப்போ நம்மளுடைய கடமை எப்படி அரசு பணியில் இருக்கிறவனும் தலைவர் பல ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறவனும் அவங்க வந்து திட்டமிட்டு திட்டமிட்டு இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்கள், அவங்க வந்திருக்கிறது வந்து வேறு வேலை செய்கிறதுக்காக. அந்த அங்கே ஒரு கரை போட்டிருக்காங்களா, அந்த கரைகளை அதாவது நம்ம ஊராட்சிக்கு தோட்டம் அமைக்கிறோம், துறவு அமைக்கிறோம் அப்படிங்கிற பேரில் வந்துட்டு தன்னுடைய சொந்த வேலைகளுக்காக மரங்களை வெட்டுறது. ஒரு குழு என்ன செய்யுது அப்படின்னா, மின்சாரம் மின்சார தடை ஒரு நாள் இருக்குங்களா, அந்த மின்சார தடைங்கிறத போட்டுட்டு மின்தடை ஒரு நாள் மின் தடைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மின்தடையில் என்ன செய்கிறாங்க, மின்தடையை மின்சாரத்தை அமர்த்தி வச்சுட்டு வேணுமுனே அந்த மரங்கள் மரங்களை வெட்டி அதை முதலாக்குறாங்க. ஒரு பிரிவு என்ன செய்கிறாங்கன்னா, இப்படி குளத்தங்கரையில் நாங்கள் குளத்துல வந்து உள்ள மரங்கள் போட போகிறோம், தோப்பு போட போகிறோம், துறவு போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பணத்தை இங்கே அரசுகிட்ட இருந்தும் பணத்தை அடிக்கிறாங்க. அரசு இல்லாமல் இந்த மாதிரி அரசுடைய சொத்துக்களில் இருக்கிற மரங்களை மட்டைகளை வெட்டி கா இது கொள்ளையடிக்கிறாங்க. அதுபோல் நெடுஞ்சாலைகள்லையும் வேணுமுனே பெரிய பெரிய மரங்கள், அந்த பழங்காலத்து மரங்கள், இரநூறு ஆண்டு முந்நூறு முந்நூறு ஆண்டு பழமையான மரங்களுடைய பழமைகளை அறியாமல் அந்த மரங்களை வெட்டி அதில் நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும், ஒரு மரத்துக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் லாபம் பெற்று மரத்தையும் வெட்டிடுறாங்க. அதுக்கடுத்து மரத்தை வெட்டி பணமும் கொள்ளையடிக்கிறாங்க. எந்த ஒரு நோக்கமும் இல்லாத இப்படிப்பட்ட அந்த குத்தகைக்காரங்க நம்ம எப்படி அவங்கள தடுக்க முடியும்? அரசே கொள்ளையர்களின் கூடாரமாக இருக்கும்போது அவங்க கொள்ளைக்காரங்களுக்கு தானே கொடுக்குறாங்க. அப்போ இதை எப்படி தடுக்க முடியும்? மக்கள் போராட்டங்களாக இருந்து அதை முழுமையாக அறிந்து அதை தடுத்தால் ஒழிய இது போன்ற நம்ம வந்து தடுக்க முடியாது.
பாருங்க, இது வந்து முழுக்க முழுக்க குளம், குளத்துடைய ஒரு பகுதி. இந்த குளத்துல ஒரு இப்போ ஒரு ஊரணி கட்ட போகிறாங்க. ஊரணி எதுக்கு? ஊரணிங்கிற பேரில் இவங்களுக்கு குத்தகை கிடைக்குது. அதுக்கப்புறம் அதில் தண்ணியை சேமிச்சோம்னு சொல்லுவாங்க. சேமிங்க, நல்லா சேமிங்க. இந்த ஓரத்துகளில் இருக்கிற இடங்களை பாதுகாத்துட்டு அதுக்கடுத்து சேமிங்க, அதுக்குள்ளே வடிகாலம் அமைங்க. ஆனால் அப்படி செய்யாமல் செய்கிறது சரியான நடைமுறையாக அணுகுமுறையா அப்படிங்கிறத முற்றிலும் தவறானது தான் நான் சொல்வேன். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு சின்ன ஊரணி கட்டியிருக்காங்க. ஆனால் அந்த ஊரணி கட்டினா அதை சுற்றி போடணுமா போட வேண்டாமா? இங்கே பாருங்கள், அந்த வேலி மரத்தை வந்து சரி பண்ணுறோங்கிற பேரில் வேலியோட கருவேலை மரத்தையும் அடிக்கிறாங்க. இதை எப்படி தடுக்கிறது? இதை வந்து யார் தடுக்க வைக்கிறது சொல்லுங்கள்? ஓகே, சரி, பார்க்கலாம். இதை வந்து இந்த மாதிரி அதாவது அரசு வேலைகளுக்கு இடையில், அதாவது அரசு திட்டங்களுக்கு இடையில் அரசுடைய இந்த ஒரு நல்ல மரங்களையும் அரசுடைய நல்ல இதுகளையும் செய்கிறத அவங்களா புரிஞ்சு தடுத்தால் ஒழிய இதை வந்து தடுக்க முடியாது. மிக்க நன்றி.